அன்பான வாடிக்கையாளர்களே, ரெட்ஹில்ஸ் காந்தி நகர் ஈஸ்வரன் நகரில் தனி வீடு விற்பனை. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட்ஹில்ஸ் காந்தி நகர் அடுத்த ஈஸ்வரன் நகரில் நாம் இருக்கின்றோம். ரெட்ஹில்ஸ் பஸ் ஸ்டாண்டிலிருந்து இந்த இடம் 4 கிலோமீட்டர் மட்டுமே. மஸ்ஜிதே பிலால் பள்ளிவாசல் இந்த இடத்தில் உள்ளது. சுற்றிலும் அதிகமான வீடுகள். இதற்கு மத்தியில் நமது சவுத் ஈஸ்ட் கார்னர் வீடு விற்பனை. 515 square feet, 2 bedroom hall kitchen, 7 years building, 16 அடி ரோடு மற்றும் 10 அடி ரோடு, கார்னர் வீடு விற்பனை. விலை மிக மிக குறைந்த விலை, 30 லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, நீங்கள் வந்தால் கண்டிப்பாக வாங்கிக் கொள்வீர்கள். சுற்றிலும் ஆயிரக்கணக்கான வீடுகள். ஈஸ்வரன் நகர் கொஞ்சம் ஃபேமஸான ஏரியா. காந்தி நகர் அருகில் உள்ள ஈஸ்வரன் நகர், சுற்றிலும் வீடுகள் மற்றும் இது பள்ளிவாசல். எதிரிலேயே நமது தனி வீடு விற்பனை. வாங்க, இந்த இடம் மற்றும் நமது தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நமது இடத்தில் சுற்றில் உள்ள வீடுகளை பாருங்கள். அதிகமாக தனி வீடுகள், 2 மாடி. நீங்களே பாருங்கள், ஸ்மால் 2 மாடி பில்டிங், நிறைய பில்டிங் இந்த இடத்தில் உள்ளன. இந்த பச்சை பில்டிங்கில் மளிகை கடை கூட இந்த இடத்திலேயே இருக்கின்றன. அந்த இடத்தில் சர்ச்சு நேரடியாக பாருங்கள், சர்ச் அந்த இடத்தில் உள்ளன. மற்றும் இந்த இடத்தில் பள்ளிவாசல் உள்ளன. சுற்றிலும் நிறைய கோயில்களும் உள்ளன. அனைத்து வழிபாட்டு தலங்களும் கூடிய இடம். மற்றும் இங்கெல்லாம் சிமெண்ட் ரோடு போட்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்த ரோடு தார் ரோடும் போட்டிருக்கிறார்கள். இது மதர்சா மற்றும் மஸ்ஜித் இந்த இடத்தில் இயங்குகின்றன. இந்த பச்சை கலர் வீடு தான் நமது விற்பனைக்குள்ள வீடு. பச்சை கலர் கார்னர் வீடு. எதிரிலேயும் 2 மாடி வீடுகள், 2 தனி வீடு இருக்குன்னா அனைத்துமே 2 மாடி வீடுகளே நிறைய நிறைய இந்த இடத்தில் உள்ளன.
ரெட்ஹில்ஸிலிருந்து 4 கிலோமீட்டர் மட்டுமே நமது இந்த இடம். தூரம் எல்லாம் கிடையாது. ஸோ நீங்களே பாருங்கள், சுற்றிலும் நல்ல பெரிய பெரிய வீடுகள் வந்துவிட்டன. மளிகை கடை, இந்த இடத்தில் மளிகை கடை உள்ளன. வாடிக்கையாளர்களே, மிக குறைந்த விலையில் தனி வீடு, அதுவும் 2 பெட்ரூம் தனி வீடு 30 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள், நமது வீட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, ஈஸ்வரன் நகரில் நாம் இருக்கின்றோம். இங்கே உள்ள அருகில் உள்ள வீடுகள் அருகில் மிக அருகில் மஸ்ஜிதே பிலால் பள்ளிவாசல் உள்ளது. இந்த கார்னர் வீடு விற்பனை. 515 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த ரோடு 16 அடி ரோடு மற்றும் 10 அடி ரோடு, கார்னர் வீடு. இங்கிட்டும் ஒரு என்ட்ரன்ஸ் உள்ளது, இந்த என்ட்ரன்ஸும் உள்ளது. இது east facing, south east corner property. நல்லா ஹைட்டாக கட்டப்பட்டது. ஸ்டெப்ஸு செப்பரேட்டாக மேலே செல்கின்றது. EB metre hall. வாடிக்கையாளர்களே, ஹால் ஃபுல்லாக ஒயிட் வாஷ் அடிக்கப்பட்டுள்ள, ஒயிட் வாஷ் பண்ணப்பட்டுள்ளது. Hall, first bedroom, first bedroom, second bedroom.
Second bedroom. இந்த இடத்தில் ஒரு டோர் ப்ளஸ் கிரில் கேட் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு இந்த ரூமுக்கும் 2 கேட் உள்ளது. இந்த வீட்டிற்கு ஒரு அட்டாச் பாத்ரூம், இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் உள்ளது. ஹாலில் ஒரு காமன் பாத்ரூம். அடுத்தது கிச்சன், சவுத் ஈஸ்ட் கிச்சன். வாடிக்கையாளர்களே, 515 ஸ்கொயர் ஃபீட்டில் கார்னர் வீடு, 7 இயர்ஸ் பில்டிங், விலை 30 லட்சம் ரூபாய். அருகில் உள்ள வீடுகள், எதிரில் உள்ள வீடு, சுற்றிலும் அதிகமான வீடுகள் மற்றும் பள்ளிவாசல் எதிரில் உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.